Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமி சிக்கியிருக்காங்க. இது சம்பந்தமா பல கட்சி தலைவர்களும் கூடிய சீக்கிரம் இந்த வழக்கு தொடர்பா எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு போயிருவாங்க. இந்த வழக்கு தொடர்பா விசாரணைக்கு உட்பட்டு எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவோட தலைமைச் செயலகத்துல துணை முதல்வர் அறையில பன்னீர்செல்வம் மட்டும் ரகசிய யாகம் ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு Stalin வந்து கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இல்லாத நேரத்துல பன்னீர்செல்வம் ஏன் இந்த ரகசிய யாகத்தை நடத்தணும்? ஏற்கனவே தன்னோட முதல்வர் பதவி போனதுக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட சமாதியில தியானம் பண்ணியே துணை முதல்வர் பதவியை வாங்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த யாகத்தின் மூலமா எடப்பாடி பழனிசாமி சீக்கிரமாவே வந்து இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா சிறைக்கு போயிடணும், அடுத்த முதல்வர் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பன்னீர்செல்வம் இந்த யாகத்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னு Stalin பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுவும் கட்சிக்கு பொதுவானதுதான் இந்த தலைமைச் செயலகம். அப்படி இருக்கப்ப பன்னீர்செல்வம் என்னமோ தன்னோட குடும்ப சொத்து மாதிரி அதுல வந்து எப்படி யாகம் நடத்தலாம் அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த யாகம் வந்து தான் முதல்வராகணும் அப்படிங்கிறதுக்காண்டி பன்னீர்செல்வம் நடத்தியிருக்கணும். அப்படி இல்லைன்னா வருமான வரித்துறைக்கு பயந்து கோடநாடு பங்களால இருந்த நிறைய முக்கியமான ஆவணங்களை தேடிட்டு வந்திருக்காங்க. அதற்காண்டி தான் இந்த யாகத்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னு பன்னீர்செல்வத்து மேல Stalin வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு அதிமுக தரப்பினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யாகமே நடத்தல, Stalin வந்து என்ன பாத்தீங்களா அப்படின்னு வந்து தொடர்ந்து அவங்களோட கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.